பச்சை கிளி. எழில் கொஞ்சும் மலைகளின் முகடுகள் நடுவே பள்ளத்தாக்கில் ஓர் அரச பாடசாலை. அந்த பாடசாலையிலே ஆசிரியராக பணிபுரிந்து வந்தான் விஸ்வா என்கின்ற வாலிபன். அவனுடன் மனைவி சுதாவும் மகன் விஷ்ணுவும் பாடசாலையினால் வழங்கப்பட்டிருந்த விடுதியான இல்லத்திலே வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். மனைவி சுதா இரண்டாவது குழந்தையை வயிற்றிலே சுமந்தபடி இருந்த நேரம் அது. தினமும் மாலையில் இவர்கள் சுத்தமான காற்றை, யூக்கலிப்ட் மரத்தின் வாசனையை நுகர்ந்தபடி மாலையில் சூரியன் மறையும் காட்சியை ரசிப்பது வழக்கம். அப்போது கிளிகள் அங்கே மரத்திலே வீட்டின் கூரையிலே வந்து உட்கார்ந்து கொள்ளும். மாலை மங்கி இருள ஆரம்பித்ததும் அந்த கிளிகள் எல்லாம் பறந்து தத்தமது கூட்டிற்கு பறந்து சென்றுவிடும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மாலை ஓர் பச்சை கிளி பறந்து வந்து முதலிலே இவர்கள் வீட்டின் கூரையில் உட்கார்ந்தது. பின்பு நேராக விஸ்வாவின் தோள் மேல் வந்து அமர்ந்து விட்டது. இவர்கள் மூவருக்கும் இது ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கவே அந்த கிளியினை விஸ்வா வீட்டினுள் எடுத்து வந்து வளர்க்க ஆரம்பித்தான். அந்த பச்சை கிளிக்கு சுதாவின் மேல் பாசம் அதிகம். அவள் எங்கு சென்றாலும் அவளது காலடியை பின்தொடர்ந்து அந்த கிளியும் வீட்டினுள்ளேயே தொடர்ந்து வரும். அதே போல அந்த கிளி விஷ்ணுவின் மேலும் அதிக பாசமும் பாதுகாப்பும் வழங்கியது. விளையாட்டாக கூட விஷ்ணுவை பெற்றோர்கள் அடிக்கவோ பேசவோ அந்த கிளி ஒருபோதும் அனுமதித்ததே இல்லை. எந்நேரமும் விஷ்ணு விஷ்ணு என தன் கிள்ளை மொழியிலே அழைத்தபடி இருக்கும். பழங்கள் உண்ணும். பறந்து செல்லட்டும் அந்த கிளி என வீட்டின் கதவை திறந்து வைத்துக் கொண்டாலும் எங்கேயும் பறக்காமல் இவர்களுடன் கூடவே வாழ்ந்து வந்தது. விஷ்ணுவின் தாத்தா, தந்தையின் தகப்பனார் சமீபத்தில் இறைவனிடம் சென்றிருந்தார். எனவே அவர்தான் இந்த கிளியின் உருவத்தில் தம்முடன் வந்து தங்கியிருப்பதாகவே இவர்கள் எல்லோரும் நம்பினார்கள். இவ்வாறு மகிழ்ச்சியாக இவர்களது வாழ்க்கை சென்று கொண்டிருந்த வேளையில் தினமும் மதி என்றொரு சிறிய பெண் பிள்ளை எப்போதுமே இவர்களுக்கு பால் விநியோகிப்பதற்காக எடுத்து வருவாள். கூடவே அவளது செல்லப்பிராணியான வெள்ளை நாயும் அவளுடன் கூடவே வரும். இந்த கிளியுடன் அவள் சற்று நேரம் விளையாடிவிட்டு சென்று விடுவாள். அப்பொழுது அந்த நாயும் கூடவே சென்றுவிடும். இப்படித்தான் வழமை போல அன்றும் மதி பால் தந்துவிட்டு சுதாவுடன் உரையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மதியின் அந்த வெள்ளை நாய் இந்த பச்சை கிளியை வாயில் கவ்விக்கொண்டு ரப்பர் மரங்களினூடாக ஓடிச் செல்ல ஆரம்பித்தது.
கண நேரத்தில் கண்முன்னே தனது கிளி இரையாவதைக் கண்ட சுதாவால் பின்தொடர்ந்து ஓடிக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவள் கர்ப்பிணியாக இருந்ததால் அவளால் ஓடிக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. உடனே அவள், மதி, உன் நாயை பிடி, அந்த கிளியை விட்டுவிடச் சொல்லு என தன்னால் இயன்ற வரைக்கும் சத்தமாக கத்தினாள். ஆனால் மதியோ அசட்டையாக பதிலளித்தாள். அது கீழே போயே விட்டது, நான் என்ன செய்ய என்று மிகவும் அசாதாரணமாக சென்று அந்த நாயை பின்தொடர்ந்து சென்றாள் அந்த மதி. அது சென்ற பாதை முழுவதும் பச்சை கிளியின் இறகுகள் பறந்து கொண்டும் சிதறி கிடக்க சுதா அந்த இறகுகளை கைகளால் எடுத்து கதறி அழுதாள். இப்பொழுதும் அந்த பச்சை கிளியின் இறகுகளை அவள் புத்தகத்தினுள் பத்திரமாக பாதுகாத்து வருகின்றாள். கிளி வரவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த உண்மையாக நடந்த சம்பவம்தான் இந்த கதை. மற்றுமொரு கதையில் தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.